Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்கப்பட்ட ஒரிஜினல் வினாத்தாளிலிருந்து தொல்லியல் கண்டுபிடிப்பு தொடர்பான கேள்விகள் மட்டும் தொகுத்து இந்த வீடியோவில் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸை பொறுத்த வரைக்கும் யூனிட் சிக்ஸில் தமிழ்நாடு வரலாறு பண்பாடு மரபு, ஸோ அந்த டாப்பிக்லேருந்து இருபது கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு நாலுலேருந்து ஐந்து கேள்வி வந்து எதிர்பார்க்கலாம். So last five year question பேப்பர்லேருந்து தான் தொகுத்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். ஆதிச்சநல்லூர் அகழாய்வு மாதிரிகள் தற்போது எங்கு அருங்காட்சியகத்தில் உள்ளன அப்படின்னா பெர்லின். பெர்லினில் வந்து ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட மாதிரிகள் தற்போது பெர்லின் அருங்காட்சியகத்தில் அமைந்துள்ளது. அடுத்து மாங்குளம் தமிழ் பிராமணி கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கும் பெயர் என்ன அப்படின்னா நெடுஞ்செழியன். மாங்குளம் தமிழ் பிராமணி கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கும் பெயர் வந்து நெடுஞ்செழியன். கீழ்காண்பவைகளுள் திருநெல்வேலி பகுதியில் கண்டறியப்பட்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்து இடம் எது? திருநெல்வேலி பகுதியில் கண்டறியப்பட்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துக்கான இடம் எது அப்படின்னா ஆதிச்சநல்லூர். மானூர் கல்வெட்டு டேஸ் நிர்வாகம் குறித்த செய்தியை தருகிறது. கிராமம். மானூர் கல்வெட்டு கிராமம் நிர்வாகம் தொடர்பான செய்தியை தருகிறது. சங்ககாலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது? ஸோ இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. ஸோ ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சி தேர்வில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. So answer Arikamedu. ரோமானிய நாணயங்கள் வந்து எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? அரிக்கமேடு. கொடுமணல் என்ற வரலாற்று சிறப்புமிக்க ஊர் அமைந்துள்ள இடம்? ஆன்சர் ஈரோடு. இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா பொறுத்துகளையும் கேட்டிருக்காங்க. ஸோ கொடுமணல் அப்படிங்கிறது ஈரோடு. சமண முனிவர்கள் தங்கும் இடத்தை புகழூர் கல்வெட்டு எவ்வாறு குறிப்பிடுகிறது? ஹருபிதகல் அப்படிங்கிறது சமண முனிவர்கள் தங்கும் இடம் அப்படின்னு சொல்லி புகழூர் கல்வெட்டு வந்து கூறுகிறது. இரும்பு கால வாழிடமும் ஈமச் சின்னமும் அருகருகே அமைந்துள்ள இடம் பையம்பள்ளி. இரும்பு கால வாழிடமும் ஈமச் சின்னமும் அருகே அமைந்துள்ள இடம் பையம்பள்ளி. ஸோ பொறுத்துக, ஒரு பக்கம் அகழ்வாராய்ச்சி மற்றும் அந்த அகழ்வாராய்ச்சியிலேருந்து என்ன கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு நான்கு மூன்று. ஸோ தஞ்சாவூர் அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ரோமானிய மட்பாண்டங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கீழையூர் அகழ்வாராய்ச்சி புத்த மத மையம். திருக்கம்புலியூர் அகழ்வாராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் காவிரியின் கலாச்சாரம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உறையூர் அகழ்வாராய்ச்சி ரோமானியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே உள்ள வணிக தொடர்பை பற்றி கூறக்கூடியது உறையூர் அகழ்வாராய்ச்சி. சமீபத்தில் சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்தில் அகழாய்வின் போது கண்டுபிடிக்கப்பட்ட பல பழமையான சின்னங்கள் புலப்படுவது எது அப்படின்னா பாண்டியர் மற்றும் ரோமானியருக்கான வணிக தொடர்பை பற்றி கூறுகிறது. ஸோ கீழடி அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர் ரோமானியரோட வணிக தொடர்பு சம்பந்தமான பழமை சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
இதுவும் பொறுத்துக்க தான். நான் லாஸ்ட் டைம் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு கேள்வியில் கேட்டிருந்தாங்க. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கொடுமணல். கொடுமணல் அப்படிங்கிறது ஈரோடு. அடுத்து ஆதிச்சநல்லூர், இதுவும் பார்த்தோம் ஒரு கொஸ்டினில் திருநெல்வேலி. அடுத்து சங்கமேடு அப்படிங்கிறது தென்னார்காடு. அமிர்தமங்கலம் அப்படிங்கிறது செங்கல்பட்டு. உத்தரமேரூர் கல்வெட்டுடன் தொடர்புடைய சோழ அரசர் யார் அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன். அடுத்த கேள்வி, எந்த தமிழுக்கு அதாவது தமிழ் பிராமணி கல்வெட்டு சங்ககால சேர மன்னர்களை குறிப்பிடுகிறது அப்படின்னா புகழூர். புகழூர் கல்வெட்டு சங்ககால சேர மன்னர்களை பற்றி கூறுகிறது. வட்டம் அதாவது வட்டெழுத்து என்ற பெயர் டேஸ் என்னும் இடத்தில் படியெடுக்கப்பட்ட கல்வெட்டில் காணப்படுகிறது அப்படின்னா குற்றாலம். தென்னிந்தியாவில் பல கற்கால கைக்கோடாரி மற்றும் கருவிகள் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட தென்னிந்தியாவில் பழங்கற்கால கைக்கோடாரி மற்றும் கருவிகள் வந்து முதன் முதலாக எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா அத்திரம்பாக்கம். வைகறை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள தொல்லியல் இடம். ஆன்சர் கீழடி. அமைந்துள்ள மாவட்டம் சிவகங்கை. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிக்கமேடு ரோமானிய வியாபார மையமாக விளங்கியது. இது சென்னைக்கு அருகே நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மூன்றாவது ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலிக்கு தென்கிழக்கில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு டாக்டர் ஜோஹர் என்பவர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அகழ்வாய்வு செய்தார். ஸோ இதில் சரியானது எது அப்படின்னா ஒன்று மூன்று நான்கு இரண்டு மட்டும் தவறானதுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த கேள்வி பொறுத்த வரைக்கும் அரிக்கமேடும் இருக்குது, ஆதிச்சநல்லூரும் இருக்குது. ஸோ இதில் அவங்க தவறானது வந்து ரெண்டு மட்டும்தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அரிக்கமேடை பொறுத்த வரைக்கும் அது புதுச்சேரிக்கு அருகில் தான் வந்து அமைந்துள்ளது. ஆனால் கேள்வியில் சென்னைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. ஸோ அரிக்கமேடு அப்படிங்கிறது புதுச்சேரியில் அமைந்துள்ளது. மீதி இருக்க எல்லா ஆப்ஷனுமே கரெக்டு. ஸோ இது நல்லா பார்த்துங்க. ஸோ ரோமானிய வியாபார மையமாக அரிக்கமேடு வந்து விளங்குது. திருநெல்வேலிக்கு பக்கத்தில் தான் ஆதிச்சநல்லூருக்கு பார்த்தோம். ஸோ ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு செய்வது யார் அப்படின்னா ஜோஹர். அடுத்து கீழ் குறிப்பிட்டவற்றுள் பழைய கற்காலத்தில் வராத இடம் எது அப்படின்னா சேலம். அடுத்து குதிரை பயன்பாடு பற்றிய சான்று எந்த அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? சானூர். சானூர் அகழாய்வில் குதிரை பயன்பாடு பற்றிய சான்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஸோ அடுத்த கேள்வி, பல்லவர் காலத்தோட கிராம நிர்வாகத்தை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு இது அப்படின்னா திருச்சிராப்பள்ளி. அடுத்த கேள்வி, ரோமானிய தொழிற்சாலையை வந்து மார்டிமர் வீலர் அவர் கண்டுபிடித்த இடம் எது அப்படின்னா அரிக்கமேடு. அசோகரின் எந்த முக்கிய பாறை ஆணையில் சேர சோழ பாண்டிய மன்னர்களை பற்றிய குறிப்பு குறிப்பிடப்பட்டுள்ளது? அசோகரோட எந்த முக்கிய பாறை ஆணையில் மூணு மன்னர்களோட குறிப்பு பற்றி சொல்லுது அப்படி பதிமூணாவது பாறை. பின்வரும் கல்வெட்டுகளில் எந்த கல்வெட்டில் மதுரா என்ற பழமையான சொல் குறிக்கப்பெற்றுள்ளது? ஏ அண்ட் பி, சித்தர் மலை மற்றும் அழகர் மலையில் மதுரா அப்படிங்கிற ஒரு பழமையான பெயர் வந்து குறிக்கப்பெற்றுள்ளது. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் நகரமயமாதல் எந்த நூற்றாண்டிலிருந்து தொடங்கிறது அப்படின்னு சொல்லி கீழடி அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆறாம் நூற்றாண்டில் இருந்தே வந்து நகரமயமாதல் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கீழடி அகழாய்வில் மூலிமா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து ரோமானிய தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம். இது நம்ம நிறைய டைம் இதோட மூணு டைம் பார்த்துட்டோம். ரோமானிய தொழிற்சாலை வந்து கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அரிக்கமேடு. அடுத்து எந்த அகழாய்வில் மார்டிமர் we அறிவியல் மற்றும் மண் அடுக்கு முறையை பயன்படுத்தினார்? இது ஆன்சர் அரிக்கமேடு தான். அது தொல்லியல் துறையில் பொருட்களின் ஆயுளை கணக்கிட பயன்படுது. இது மோஸ்ட்டாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சி ஃபோர்டீன் இதுதான் வந்து தொல்லியல் துறையில் பொருட்களின் ஆயுளை கண்டுபிடிக்க பயன்படுகிறது. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம். இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு புதுடெல்லி. அடுத்து கீழ்காண்பவைகளில் தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கும் கல்வெட்டு. தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கும் கல்வெட்டு எது அப்படின்னா அதிகும்பா கல்வெட்டு. கல் நிறுத்தி வைக்கும் மரபினை தமிழகத்தில் காணப்படும் இடம் கீழடி. கீழடியில் கல் நிறுத்தி வைக்கும் மரபை தமிழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது அப்படின்னா கீழடி. அடுத்த கேள்வி, எந்த இடத்தில் சங்ககால சோழர்களின் காசுகள் தொல்லியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது? எந்த இடம் அப்படின்னா அரிக்கமேடு. ஸோ பொறுத்துக்க, இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. ஸோ கீழடி ஏற்கனவே நம்ம பார்த்தோம், சிவகங்கை. கொற்கை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி, கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர், குறும்பன்மேடு தஞ்சாவூர். கீழடி சிவகங்கை, கொற்கை தூத்துக்குடி, கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர், குறும்பன்மேடு தஞ்சாவூர். தொல்லியல் ஆய்வு நடத்திய ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தனியாக ஒரு கொஸ்டினாவே கேட்டிருக்காங்க, தூத்துக்குடி. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்கங்களின் வரலாற்றை டேஸ் கல்வெட்டில் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உள்ளாட்சி அரசாங்கங்கள் பற்றிய வரலாறு உத்தரமேரூர் கல்வெட்டு, அது எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா காஞ்சிபுரம். ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். இதில் சரியானது எது அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன்று மற்றும் நான்கு வந்து சரி. அதாவது பெரும்பாலை அப்படிங்கிறது தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்குது, துலுக்கர்பட்டி அப்படிங்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ மயிலாடும் பாறை அப்படியே நமக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் மயிலாடும் பாறை இருக்குது. சிவகலை அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டம். அடுத்த கேள்வி, பழைய கற்கால கருவிகள் செய்யப்பட்ட தொழிற்கூடமாக அகழாய்வில் கண்டறியப்பட்ட இடம் எது அப்படின்னா அத்திரம்பாக்கம். ஸோ இதுவும் பொறுத்துக்கு தான்.
ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, மாங்குளம் மதுரை, கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை. சோழர்கள் பற்றிய குறிக்கும் முதல் கல்வெட்டு. சோழர்களை பற்றி கூறக்கூடிய முதல் கல்வெட்டு அசோகரின் பதிமூணாவது பாறை கல்வெட்டு. ஏற்கனவே முன்னாடி ஒரு கொஷின் பார்த்தோம். அசோகரோட எந்த பாறை வந்து சேர சோழர்கள் மன்னர்களை பற்றி முதல் முறையாக கூறுது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக சோழர்கள் பற்றி கே மட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ சோழர்களை பற்றி சொல்லக்கூடியதும் அதே தான், அசோகரோட பதிமூணாவது பாறை கல்வெட்டு. அடுத்து குடுமியான் மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவர்த்தனி என்ற சொல் எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா வீணை. அடுத்த கேள்வி, அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கால கருவிகள் எந்த காலத்தை சேர்ந்தது? பழைய கற்காலம். ஸோ அடுத்த கேள்வி, ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, இது தொடர்புடைய தலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. தாளிகள் புதைக்கப்பட்ட களம் நூற்றி பதினாலு ஏக்கர் பரப்பளவில் பரவி காணப்படுகிறது. ஸோ இந்த தொல்லியல் தலம் எது அப்படின்னா ஆதிச்சநல்லூர். ஸோ ஆதிச்சநல்லூர் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆற்றில் கரையில் அமைந்துள்ளது. மேலும் ஆதிச்சநல்லூரில் தாளிகள் புதைக்கப்பட்ட தலமும் வந்து ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஓவாமலை தொல்லியல் இடம் அமைந்துள்ள இடம் மதுரை. பின்வரும் எந்த கல்வெட்டில் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவை பற்றி கூறுகிறது? இந்த கேள்வி நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம். அதிகும்பா கல்வெட்டு. காரவேலனின் அதிகும்பா கல்வெட்டு தமிழர்களின் கூட்டமைப்பை பற்றி கூறுது. மேலும் அதோட சீர்குலைவு பற்றியும் கூறுகிறது. சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழரோடு தொடர்புடையது என தெரிவித்தது யார்? மகாதேவன். ஐ மகாதேவன் சிந்துவெளி வரி வடிவங்கள் பழங்கால தமிழர்களோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. இந்திய தொல்லியல் துறையின் முதலாவது இந்திய டைரக்டர் ஜெனரல். இந்திய தொல்லியல் துறையோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தோம் புதுடெல்லி. இதோட முதலாவது இந்திய டைரக்டர் ஜெனரல் யார் அப்படின்னா தயான்ராம் சஹானி. இவங்க தான் இந்திய டைரக்டர் ஜெனரல். எந்த கல்வெட்டு சோழர்களின் கிராம நிர்வாக முறையை பற்றி கூறுகிறது? உத்தரமேரூர் கல்வெட்டு. ஸோ இந்த கல்வெட்டு எந்த டிஸ்ட்ரிக்ட்னு நம்ம பார்த்தோம், காஞ்சிபுரம். அடுத்த கேள்வி, தமிழக மக்கள் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறு தமிழ் பிராமணி எழுத்து பொறிப்புகள் எந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது? கீழடி. ஸோ கீழடியில் தமிழக மக்கள் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து எழுத படிக்க தெரிந்தனர் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கீழ்காணும் கல்வெட்டுகளில் தமிழக அரசர்களின் கூட்டணியை பற்றி கூறுகிறது எது அப்படின்னா அதிகும்பா கல்வெட்டு. இது இதோட மூணாவது டைம் இந்த கொஸ்டின் வந்து பார்க்குறோம். தமிழக அரசர்களோட கூட்டமைப்பை பற்றி கூறுவது அதிகும்பா கல்வெட்டு. அடுத்த கேள்வி, கீழடியில் டேஸ் எழுத்து பொறிப்புகள் கொண்ட பானை ஓடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது? எந்த எழுத்து பொறிப்புகள் அப்படின்னா தமிழ் பிராமணி எழுத்து பொறிப்புகள். சங்ககாலம் அப்படிங்கிறது எந்த உலோக காலத்தோடு தொடர்புடையது? இரும்பு காலத்தோடு தொடர்புடையது. அடுத்த கேள்வி, தொல்லியல் அகழாய்வு நடந்துள்ள கீழடி அமைந்துள்ள மாவட்டம். இது நம்ம பொறுத்துக்களை பார்த்துருக்கோம். ஆன்சர் சிவகங்கை. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் டேஸ் என்னும் இடத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாலிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. எந்த இடம் அப்படின்னா ஆதிச்சநல்லூர். இது தமிழ் ஓல்டு புக்கில் இந்த கேள்வி இருக்குது. ஸோ இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையோட முதல் ஆய்வாளர் ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு பார்த்தோம். அதோடைய முதல் ஆய்வாளர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முத் ஃபஸ்ட்டு சர்வேயர் யார் அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அடுத்த கேள்வி, அகஸ்டியன் காலத்து நாணயங்கள் வந்து ரோமானிய நாடுடன் வணிப உறவு கொண்டு இருப்பதை கண்டறியப்பட்ட இடம் எது அப்படின்னா அரிக்கமேடு. புகழூர் கல்வெட்டு எந்த ராஜ்யத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் சேரர்கள். அடுத்த கேள்வி, இந்திய தொல்லியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இவர் தான் ஃபர்ஸ்ட் சர்வேயர். ராஜேந்திர சோழனின் இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்தியை எந்த செப்பேடு மூலம் நம்ம அறியலாம்? ராஜேந்திர சோழன் அவர்களோட இலங்கை படையெடுப்பு பற்றி சொல்லக்கூடிய செப்பேடு எது அப்படின்னா கரந்தை செப்பேடு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு யாரால் பழைய கற்கால கருவிகள் முதல் முதலில் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது? யாரால் அப்படின்னா ராபர்ட் ப்ரூஸ். அந்த பழைய கற்கால கருவி எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது இந்தியாவில் அப்படின்னா பல்லாவரம். அடுத்த கேள்வி, சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவத்தின் பெயர் என்ன அப்படின்னா தமிழ் பிராமணி தான். ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் முதன் முதலாக மேற்கொண்டவர் யார்? ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் முதன் முதலாக மேற்கொண்டவர் ஆண்ட்ரூ ஜோஹர். ஸோ இதுவும் அடுத்த கேள்வியில் வேற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆதிச்சநல்லூர் தாளிகள் புதைக்கப்பட்ட இடத்தை கண்டுபிடித்தவர் ஆண்ட்ரூ ஜோகர் தான் வந்து இதுக்கும் சரியான ஆன்சர். ஸோ இந்த கேள்வி ஏற்கனவே பார்த்தோம். புகழூர் கல்வெட்டு எந்த ராஜ்யத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் சேரர்கள். அரிக்கமேடு தொல்லியல் ஆய்வின் கூற்றுகளில் கீழ்காண்பவைகளில் சரியானது வந்து கேட்டிருக்காங்க. நாலு கூற்று கொடுத்துருக்காங்க, இதில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஆன்சர். இதில் ஒன்று மட்டும் தவறானது. அரிக்கமேடு அப்படிங்கிறது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து தவறு. ஏன்னா அரிக்கமேடை பொறுத்த வரைக்கும் அது எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா புதுச்சேரியில் அமைந்துள்ளது. அரிக்கமேடை பொறுத்த வரைக்கும் இது சோழர்களோட துறைமுகம். இந்த துறைமுகத்தில் ரோமானிய நாட்டுடன் வணிக உறவு இருந்தது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மேலும் அரிக்கமேடு துறைமுகத்தில் காவேரிப்பட்டினம், அழகன் முசிறி துறைமுகத்துடன் நெருங்கிய வணிக தொடர்பு இருந்த அரிக்கமேடு அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கீழ்கண்டவர்களில் யார் சங்ககாலம் கிமு ஆயிரம் முதல் கிபி முந்நூறுக்கு இடைப்பட்டது என கூறியவர்? சங்ககாலம் அப்படிங்கிறது கிமு ஆயிரத்திலிருந்து கிபி முந்நூறு வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு டாக்டர் எம் ராசமாணிக்கனார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுலேருந்து ஒரு கொஷின் கேட்குறேன், இதுக்கு பதில் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆதிச்சநல்லூர் அகழாய்வை முதன் முதலாக மேற்கொண்டவர். ஆதிச்சநல்லூர் அகழாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.